தமிழகத்தில் அண்மையில் உயர்த்தப்பட்ட மின்சார கட்டண உயர்வை கண்டித்தும் நியாய விலைக் கடைகளில் பருப்பு மற்றும் பாமாயில் ஆகியவை நிறுத்த திமுக அரசு முயற்சிப்பதாகவும் கூறி இன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பல்வேறு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அதிமுக கோவை மாநகர் மாவட்ட செயலாளரும் கோவை வடக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அம்மன் அர்ஜுனன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம் உட்பட பல்வேறு கூட்டணி அமைப்பினர், பொதுமக்கள் என சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மின்கட்டண உயர்வை கண்டித்தும் நியாய விலைக் கடைகளில் பொருட்களை வழங்க வலியுறுத்தியும் திமுக அரசை கண்டித்தும் பதாதைகளை ஏந்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கே ஆர் ஜெயராம் மற்றும் அம்மன் அர்ஜுனன் ஆகியோர் கண்டன உரை ஆற்றினர். இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அம்மன் அர்ஜுனன், தமிழக மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரே இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்றார். அனைவருக்கும் மின்கட்டண உயர்வு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் நேற்று வீட்டிலிருந்த பொழுது மின்சாரம் போய் மூன்று மணி நேரம் ஆகிவிட்டதாக எனது மனைவி என்னை திட்டியதாக தெரிவித்தார். மேலும் தொழிற்சாலைகள் இன்றைய நாட்களில் நஷ்டத்தில் இயங்குவதாகவும் தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பது போல் திமுக அரசு மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை போனஸ் வாங்கியுள்ளதாக மின்சார கட்டண உயர்வை சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் அனைத்து வரியையும் உயர்த்தி விட்டீர்கள் எனவும் காய்கறிகள் உட்பட அனைத்து பொருட்களின் விலைகளும் உயர்த்தப்பட்டு விட்டதாக பாமர மக்கள் இருபதாயிரம் ரூபாய் இருந்தால்தான் குடும்பம் நடத்த முடியும் என்ற சூழல் இருப்பதாக கூறினார். இந்த ஆட்சி கூடிய விரைவில் வீட்டுக்கு போக வேண்டும் என்று மக்கள் காத்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் பேருந்து முழுவதும் விளம்பர போஸ்டர்களை ஒட்டியிருப்பதாகவும் அதற்கான வருமானம் இவர்களுக்கு வந்தாலும் போக்குவரத்து துறை நஷ்டத்தில் இயங்குவதாக அமைச்சர் தெரிவிப்பதாக கூறினார். மேலும் இன்னும் பத்து நாட்களில் டிரான்ஸ்போர்ட் விலை ஏற்றப் போவதாக தெரிவித்தார். மேலும் சிறு குறு தொழில்துறையினர் அவர்களது மனைவியின் தாலியை விற்றா மின்சார கட்டணங்களை கட்ட முடியும் என கேள்வி எழுப்பிய அவர், பாமர மக்கள் உயர வேண்டும் என்றால் இங்கு சிறு குறு தொழில்கள் உயர வேண்டும் என்றார். இந்த விலை உயர்வுகளினால் தமிழ்நாட்டில் உள்ள தொழிலதிபர்கள் வேறு மாநிலத்திற்கு செல்வதற்கு தயாராக இருப்பதாகவும் இதற்கு காரணம் மின்கட்டண உயர்வுதான் என தெரிவித்தார். தொழில்கள் அனைத்தும் முடங்கி போவதாகவும் தொழிற்சாலையில் இருக்கின்ற பொருட்கள் அனைத்தும் பழைய பாத்திரங்கள் கடைக்கு செல்வதாகவும் இதற்கெல்லாம் காரணம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான் என குற்றம் சாட்டினார்.
இன்றைக்கு மாண்புமிகு தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவரும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க கோவை மாநகர் மாவட்ட கழக சார்பாக இன்று கண்டன ஆர்ப்பாட்டம், மின்சார கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெகு சிறப்பாக நடத்தி இன்று தமிழக மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரே இயக்கம் என்ன யார் என்றால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான். இந்த இயக்கத்தின்பால் தான் இன்று மக்கள் வெகுண்டெழுந்து உள்ளார்கள். எப்பொழுது அண்ணா திமுக ஆட்சி வரும், நமக்கெல்லாம் விடிவு காலம்.